Families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Mirror reality. ஆக்சுவலி மிரர் ரியாலிட்டினா என்னென்னா, ஒரு பர்சனை நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறீங்க, பட் அந்த பர்சன் கூட கான்டாக்ட் இல்லை, இல்லை பேசுகிறீங்க, ஓகே எனிதிங். சடனாக ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு பர்சனை பார்க்குறீங்க, உங்களோட பர்சன் மாதிரியே அந்த பார்க்குறீங்கள ஒரு பர்சன், அவங்க அப்படியே இமேஜ் க்ரியேட் ஆகுது. லைக் அந்த பர்சன் மாதிரியே இருக்காங்க, அந்த பர்சன் மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க, அண்ட் அந்த பர்சன் மாதிரியே பேசுகிறாங்க. லைக் எவ்ரி திங் அந்த பர்சன் உங்களோட பர்சன் மாதிரியே அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. So this is called mirror reality. நம்மளோட லைஃப்பில் நம்ம மனசு போல தான் ஒட்டி போகும். இப்போது நம்ம எண்ணங்களும் நம்மளோட ஃபீலிங்ஸும் தான் நம்ம வாழ்க்கையாக மாறுது. ஸோ நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க, லைக் அவன் என்னை நேசிக்க மாட்டாளா, அவன் எனக்கு வந்து மெசேஜ் பண்ண மாட்டானா, அந்த எண்ணங்களை நீங்கள் உணர்ந்து அதை நினைக்கிறீங்க. ஸோ அதனால தான் உங்கள் வெளி உலகமும் அதையே திருப்பி தருது. அதை மாற்றணுன்னா உங்களோட ஃபீலிங்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் சொல்லணும், அவன் என்னை மிஸ் பண்ணுறான், அவள் என்கிட்ட மீண்டும் வரப்போகிறா. இதை தினமும் உணர்ந்து பேசுங்க. இன்கேஸ் அது வந்து பையனாக இருந்தால் நீங்கள் அந்த பையன் என்ன மிஸ் பண்ணுறான் லைக் அந்த மாதிரி சொல்லுங்கள். அண்டு குவாண்டம் ஷிஃப்டிங் இதில் ஒன்று இருக்குது. இந்த உலகம் மட்டும் இல்லை, இன்னொரு உலகத்தில் நீங்கள் உங்கள் காதலோட சந்தோஷமாக வாழ்கிறீங்க. அதான் குவாண்டம் ஷிஃப்டிங்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் எனர்ஜியாக மாற போகிறீங்க. ஓகேவா? நீங்கள் இப்போது லோன்லியாக இருக்கலாம், ஆனால் இன்னொரு ரியாலிட்டியில் அவங்க உங்களை ரொம்ப லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேர்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆகணும்னா உங்கள் மைண்டில் அந்த மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு நாளும் 5 மினிட்ஸ் கண்ணை மூடி ஒரு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு கால் பண்ணுறது, லவ்வாக பேசுகிறது, டேட்க்கு கூட்டி போகிறது, I love you சொல்கிறத கேட்டு உணர்வு, இதெல்லாம் நடக்கிற மாதிரி உணர்ந்து பாருங்கள். அப்புறம் உங்களோட லைவ் நீங்கள் லைவ் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட ஒரு லவ் லைஃப்பில் சில முக்கியமான பாயிண்ட்ஸை ஒரு நன்றியுள்ள டைரி எழுதுங்க. நான் என் காதலோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு டெய்லியும் எழுதுங்க. அவங்க உங்களோடவே இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுங்கள். இல்லாட்டி மிஸ்ஸிங்காக மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. சந்தோஷமான ஒரு லவ் சாங் கேளுங்க. ஃபீல் பண்ணுற மியூசிக் மேனிஃபெஸ்ட் ஆகுறதுக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்கும்.
உங்கள் காதல் வாழ்க்கையில் வெளியில் தான் ஆரம்பிக்கிறது இல்லை, அது உங்கள் உள்ளத்துலேயே ஆரம்பிக்குது. நீங்கள் என்ன நம்புறீங்களோ அதே தான் மிரர் மாதிரி நிஜமாக மாறுது. உங்கள் உணர்வை மாற்றுங்க, காதல் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேனிஃபெஸ்டேஷனில் என்னென்ன நஷ்டம் நடந்துச்சுன்னு சொல்லுங்கள். And thank you, thank you my beautiful families. I'll see you in the next video. Bye.